சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர். இந்த வசனத்தினுடைய முதல் பகுதி சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் என்று சொல்லி. சிறுமைப்பட்டவர்கள் மேல எப்பொழுதுமே சிந்தை உள்ளவர்களாக நாம் இருக்கவும் தேவன் விரும்புகிறார். ஆகவே சிறுமைப்பட்டவங்க மேல சிந்தை உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நீங்கள் கவனித்து பாருங்கள். பழைய ஏற்பாட்டிலிருந்தே பார்த்தீங்கன்னா சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற தேவன், சிறுமைப்படுத்தப்பட்டவர்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவன், சிறுமை அனுபவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல சிந்தை உள்ளவன் சொன்னா, அப்படி சிறுமைப்பட்டு கிடக்கிறவர்களை நினைக்கிறவர்கள், அந்த சிறுமையிலே அவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். சிறுமைப்பட்டவன் சிந்தை உள்ளவன் அப்படின்னா அவங்க மேல கொஞ்சம் எண்ணங்கள். ஆகவே தான் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். இந்த சிறியாரில் ஒருவருக்கு அப்படின்னு நம்ம புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீரை கொடுத்தீங்கன்னா, அல்லது அவங்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாம் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலும் அவர் தன்னுடைய நிருபங்களை எழுதும் பொழுது எழுதுகிறார், எல்லாம் செய்யுங்க, தான தர்ம ஊழியத்தையும் நீங்க மறந்துடாதீங்க. உங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய ஜனங்களை மறந்து விடாதிருங்கள், அவர்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லி. ஆகவே சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். ஏன் அவன் பாக்கியவான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, வசனம் சொல்லுகிறது, தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். முதல்ல சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் ஏன் பாக்கியவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். தீங்கு நாள் வரும்போது அந்த நாள் தீங்கு அவனை துக்கப்படுத்தாதபடிக்கு தீங்கு நாள் வரும் ஒவ்வொருவருக்கும். ஆனால் அந்த தீங்கு நாள்ல கர்த்தர் அவனை விடுவிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தரே அவனை விடுவிக்கிறார். அவன் சிறுமைப்பட்டவன் மேலெல்லாம் சிந்தை கொண்டவனாய் இருந்தபடினால அவனை விடுவிக்கும்படி கர்த்தரே இறங்கி வருகிறார்.
இங்கே சிறுமைப்பட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது பல வகையில சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம். ஒருவேளை பொருளாதாரத்துல சிறுமைப்பட்டவங்களா இருக்கலாம், அல்லது அவர்கள் வளர்ச்சி ஊனமுற்ற சூழ்நிலையில் பல விதமான சூழ்நிலையில சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைகளிலே இருக்கலாம். நெருக்கம் அவர்களுக்கு மேல் சிந்தை உள்ளவங்களுக்கு கர்த்தர் தீங்கு நாள்ல இவங்களுக்கு ஆண்டவர் இறங்கி வந்து விடுதலை கொடுப்பார். யார் அவர்கள் மேல கண்ணோக்கமா இருக்கிறாங்களோ அதான் சொல்றாரு, நீ கொடுத்ததை கர்த்தர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி வசனம் சொல்லுது. விசேஷமா நாம் இனி இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் இனி இப்போ டிசம்பர் தொடங்க போகுது. இனி டிசம்பர் மாதத்துல அநேக காரியங்களை செய்வோம். இதில் பொதுவாக ஒன்று சாண்டா கிளாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்ம கிறிஸ்துமஸ் தாத்தா இதை கொஞ்சம் அதிகமாக இது பண்ணுவோம். அதில் என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மேலே போனாலும் அதில் என்ன அர்த்தம் என்று சொன்னால், நாம் ஏழைகளை நினைவு கூற வேண்டும், தரித்திரர்களை நினைவு கூற வேண்டும். அவர் அதை தான் செய்தார். அவங்கெல்லாம் தரித்திரப்பட்டு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறவராக அதில் வருவார். இந்த காலத்துல நீங்க அதை செய்ய வேண்டும் என்பதை நம்ம அந்த கேரல் ரவுண்டின் பொழுது அதை புரிய வைக்க வேண்டும். அதையே நீங்களும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுகிறத போல தான் அதற்காக நம்ம அதை வைக்கிறது. நம்ம அதை வச்சு நம்ம டிபேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் ஒவ்வொரு ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளும் இந்த காலத்தில் இது ஒரு வாய்ப்பு நமக்கு, மற்றவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்வதற்கு. அப்படிங்க அதைத்தான் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். அதுக்கடுத்து ரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். அப்ப தீங்கு நாள்ல கர்த்தர் அவனை விடுவிக்கிறது மட்டுமில்ல, அவனை பாதுகாக்கிறார், அவனை உயிரோடே வைக்கிறார். அவனை பாதுகாக்கிற தேவன், அவனை உயிரோடே வைக்கிற தேவன். அவனை பாதுகாத்து அவனை அழிந்து போகாதபடிக்கு அவனை பாதுகாக்கிறார். அவன் அழிஞ்சு போயிடக்கூடாது. சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை கொண்டவன் இருக்கணும். அவன் இருந்தா 4 பேருக்கு பிரயோஜனம். தனக்கே தான் வாழாமல் அவன் சிறுமைப்பட்டவர்களை கண்ணோக்கி அவர்களுக்காகவும் அவன் செயல்படுகிறான். அவர்களுக்கும் தன்னால் இயன்றதை செய்கிறான். ஆகவே அவன் என்ன ஆகக்கூடாதுன்னா, அவனை நான் பாதுகாத்து, அதான் கர்த்தர் அவனை பாதுகாத்துன்னு போட்டிருக்கு. கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். அவனை உயிரோட வைக்கிற ஆண்டவர்.
அதுக்கு அடுத்து சொல்றாரு, பூமியிலே அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். அவன் சத்துரு அவனை அழிக்கணும்னு நினைச்சா அவன் இஷ்டத்துக்கு அவர் விட மாட்டார். அவன் பல வழிகளை போடலாம். ஏன்னா கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யறான்னு தெரிஞ்ச உடனே சத்துரு எப்படிடா அவனை ஒரு வழி பண்ணலாம், அவனை குழப்பலாம், அவனை காலி பண்ணலாம்னு சொல்லி பல வகையில் அவன் முயற்சி எடுக்கலாம். ஆனால் ஆண்டவர் சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்பு கொடுக்க மாட்டார். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் ஏன் பாக்கியவன்னா, சத்துரு தொட விடாதபடிக்கு, சத்துரு இஷ்டத்துக்கு ஆண்டவர் விடாதபடிக்கு அவனை பாதுகாப்பார். சத்துருவுடைய சதி திட்டங்கள் எல்லாம் அந்த இடத்துல செயல்பட விடாதபடிக்கு அவன் நினைச்சது நடக்காது. பல காரியங்கள்ல அவன் மோதலாம், பல குழப்பங்களை ஏற்படுத்தலாம், பல பிரச்சனைகளை உண்டாக்கலாம். ஆனா அவன் நினைத்தது போல நடந்து விடாது. கர்த்தர் அவனை காப்பாற்றுகிறபடினால, கர்த்தர் அவனை உயிரோட வைக்கிறதுனால அவன் பாக்கியவான். சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்பு கூடாதனால அவன் பாக்கியவான். கடைசியா மூணாவது வசனத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையுள்ளவனை கர்த்தரிடத்தை என்ன பண்றாரு பாருங்க. அவனை படுக்கையின் மேல இருக்கிற வியாதியா இருக்கும்போது அவனை ஆண்டவரே தாங்குவார். அவனை தாங்குவது மாத்திரமல்ல, அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். டோட்டலா ஃபுல்லா கிளியர் பண்ணிடுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பரிபூர்ணமான சுகத்தை தருகிற ஒரு ஆண்டவர் அவர். பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தருகிற ஆண்டவர் அவர். அவர் ஆரோக்கியம் வர பண்ணுகிறவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல நாமும் கூட இந்த உலகத்திலே வாழும்போது ஏதோ நமக்கென்று மாத்திரம் வாழாமல் இந்த உலகத்திலே ஏராளமான சிறுமைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்போம். ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன். பாருங்க, பழைய ஏற்பாட்டிலாம் ஒவ்வொரு காரியம் அதில் ஏன் அது அப்பயே சொல்லிட்டு வர்றாருன்னா, இப்போ மட்டும் இல்லை, அது பழைய ஏற்பாட்டிலேருந்தே ஆண்டவர் அப்போ இருந்தே அப்படிதான். பழைய ஏற்பாட்டிலேருந்தே நீங்கள் அவரை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் சிறுமை எப்படி, அதாவது அன்றைக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய அறுவடையிலிருந்து அல்லது ஒரு பண்டிகை கொண்டாடினாங்க அப்படின்னா என்ன செய்யணும்னா, தானும் போகணும், தான் முழு குடும்பத்தையும் கூட்டிட்டு போகணும். தான் குடும்பம் மட்டும் கூட்டு போகக்கூடாது. அங்கே திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், தான் வாசல்ல இருக்கக்கூடிய பரதேசிகள், லேவியர், இப்படி எல்லாருக்கும் அதை செய் இதை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் அவ்வளோ காரியங்கள் சொல்லியிருப்பார். அதிலெல்லாம் பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் எவ்வளோ சிந்தை உள்ளவராக இருக்கிறார். நீ வயலை அறுக்கும்போது ஓரத்தில் இருக்கிறத விட்டுரும்பார். கட்டை மறந்து வச்சுட்டு வந்துட்டியா, அந்த அறுத்த கட்டை வச்சுட்டு வந்துட்டேன்னா விட்டுரு, அது ஒரு ஏழைக்கு சாப்பிட்டுட்டு போட்டோம். அத்தி பழசம் முழுசையும் நீ என்ன பண்ணிடாத, எடுத்துடாத. திராட்சை குத்த முழுசும் கடைசியாருடைய விட்டுரு, ஏழைகளுக்கு விட்டுரு. ஆண்டவர் எவ்வளோ கரிசனை உள்ளவராக இருக்கிறார் பாருங்க. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? இன்றைய காலகட்டங்களில் நாம் சிறுமைப்பட்டவர்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டும். இந்த வருகிற நாட்களில் இப்போ இருந்த எப்பொழுதுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, சிறுமைப்பட்ட பிள்ளைகள் மேலே ஒரு கண்ணோக்கம் நமக்கு இருக்கணும். கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம அவங்களுக்கு எதையாவது நாம் செய்ய வேண்டும். அதுக்கு சும்மா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன, அதாவது இந்த கொரோனா காலத்தில் தான் பெரிய இது, ஒரு சின்ன ஒரு அரிசி பை எடுத்து கொடுத்துட்டு அதை 1000 ஃபோட்டோ எடுத்து அது பல லட்சம் பேருக்கு அனுப்பிடுவாங்க. அந்த வேலையை செய்யக்கூடாது நம்ம. அது இருக்கிறதுலே மிக மிக மோசமான விஷயம் அதுதான். அந்த வேலையை என்றைக்குமே செய்யக்கூடாது. அடுத்தவனுடைய சிறுமையை நமக்கு ஆதாயமாக்கி கொள்ளக்கூடாது. ஆனால் கர்த்தருக்கு நம்ம செய்யக்கூடியதை ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நாம் செய்ய வேண்டும். நமக்காக மாத்திரம் வாழக்கூடாது, பிறனை கண்ணோக்கி பார்க்கணும். கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு மகிமையுண்டாகவே இந்த நாளிலே நாம் சிறுமைப்பட்டவர் மேல் சிந்தையுள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவர் அப்பொழுது நம்மை பாக்கியவானாக வைப்பார். தீங்கு நாளிலே அவர் நம்மை விடுவிப்பார். அவனை பாதுகாத்து உயிரோடே வைப்பார். ஆண்டவர் அவனை பாக்கியவானாக வைத்து அவன் சத்துருக்களின் இச்சத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டாரு. அவன் வியாதியை, அவன் படுக்கையை முழுவதும் மாற்றி போடுவார். பரிபூர்ணமான சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் பெரிய காரியங்களை